ஓட்டு போட்டா ஜெயிப்பார்களா? போட்டால் ஜெயிப்போம், போடுங்க ஜெயிப்போம். அதை விட்டு போட்டா ஜெயிப்பார்களா? போட்டா ஜெயிப்போம். 1000 ரூபாய் கொடுத்ததே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். திமுக வேற எதையுமே பேச முடியல. 1000 ரூபாய் கொடுத்தோம், 1000 ரூபாய் கொடுத்தோம். அதான் அந்த 1000 ரூபாய் கொடுத்த பெண்களுக்கும் தகுதி பார்த்து கொடுப்போம். எங்க அம்மா எங்க அக்காவுக்கு தகுதியை பார்க்க நீங்க யார்? 39 உறுப்பினர்கள் கொடுத்தீங்க திமுகவுக்கு 2019ல. என்ன பண்ணாங்கன்னு சொல்லுங்க. அறிவார்ந்த என் மக்கள் சிந்திச்சு பார்க்க வேண்டும். இந்த கட்சிகள் பாரதிய ஜனதா, காங்கிரஸ், திமுக, அதிமுக பலமுறை அதிகாரத்தில் இருந்திருக்கிறார்கள், ஆட்சி செய்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஆட்சி காலத்தில் செய்த ஒரு நன்மையாவது சொல்லி வாக்கு கேட்க முடிகிறதா என்று பாருங்கள். திமுக அதிமுகவை திட்டும், அதிமுக திமுகவை திட்டும், பாரதிய ஜனதா, காங்கிரஸ் இந்த கட்சிகளால் தமிழ்நாட்டுக்கு, தமிழ் மக்களுக்கு கிடைத்த ஒரு நன்மை சொல்லுங்கள். ஒரு நன்மை இல்லை. இந்திய நாட்டையே ஆண்டார்கள். அரையங்கல வளர்ச்சி சொல்லுங்கள், ஒரு மாற்றத்தை சொல்லுங்கள், ஒரு ஏற்றத்தை சொல்லுங்கள், ஒரு முன்னேற்றத்தை சொல்லுங்கள். ஒன்றும் இல்லை. மக்களை எப்படியாவது ஏமாற்றி இனிப்பு பசப்பு வார்த்தைகளை பேசி பேசி வாக்கை வாங்குகிற வேலையைத்தான் செய்கிறார்கள். இங்கே கட்சி அரசியல், தேர்தல் அரசியல் தான் செய்யப்படுகிறது ஒழிய மக்களுக்கான சேவை அரசியல் கிடையாது. சேவை அரசியலோ செயல் அரசியலோ இவர்களுக்கு தெரியாது. வெறும் செய்தி அரசியல் தான். 1000 ரூபாய் கொடுத்ததே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். திமுக வேற எதையுமே பேச முடியல. 1000 ரூபாய் கொடுத்தோம், 1000 ரூபாய் கொடுத்தோம். அதுதான் அந்த 1000 ரூபாய் கொடுத்த பெண்களுக்கும் தகுதி பார்த்து கொடுப்போம். எங்க அம்மா எங்க அக்காவுக்கு தகுதியை பார்க்க நீங்க யார்? 1000 ரூபாயில தான் எங்க தகுதியை தீர்மானிப்பீங்களா? இப்ப அந்த 1000 ரூபாய் எதற்காக கொடுக்கப்பட்டது என்று தெரிகிறதா? தேர்தல் நேரத்தில் அதையே சொல்லி சொல்லி காட்டி வாக்கை வாங்குகிற முறையை பார்க்கும்போது, வாக்குக்காக அதையே சொல்லும் போது அது ஓட்டுக்காக கொடுக்கப்பட்ட காசுதான் என்று தெரிகிறது. மக்களின் உதவித்தொகை இல்லை, கலைஞரின் உரிமை தொகை என்று சொல்கிறார்கள். கலைஞருடைய காசு, கலைஞர் உரிமை தொகை வருது. கலைஞருக்கு ஏது அந்த காசு? அதுல என்ன உரிமை இருக்கு? ஓட்டு போட்டா ஜெயிப்பார்களா? போட்டால் ஜெயிப்போம், போடுங்க ஜெயிப்போம். அதை விட்டு போட்டா ஜெயிப்பார்களா? போட்டா ஜெயிப்போம். யாரு அதை விட்டு போட்டா ஜெயிப்பாங்க? ஜெயிச்சு என்ன பண்ண? இவர்களெல்லாம் ஜெயிச்சு என்ன பண்ணினார்கள்? ஜெயிச்சு என்ன பண்ணுவாய் என்று என்ன பண்ணுவார் சீமானன்? இவர்கள்ட்ட கேட்டீங்களா? 39 உறுப்பினர்கள் கொடுத்தீங்க திமுகவுக்கு 2019ல. என்ன பண்ணாங்கன்னு சொல்லுங்க. பொறியாளர், ஆசிரியர், பேராசிரியர், மருத்துவர்களை பார்த்து வேட்பாளராக நிறுத்தியிருப்பதற்கு காரணம் இருக்கு. பொறியாளர் புரட்சியாளர் பகத்சிங் அவர்கள் வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகம். ஊழல் லஞ்சம் இருக்கும் தெரியும், உங்களால் தடுக்க முடியாது, தடுக்க முடியாது. முறையற்ற நிர்வாகம் தடுக்க முடியாது. எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளை தடுக்க முடியாது. உங்கள் கண்முன்னே உங்கள் வளங்கள் களவு போய் கொண்டிருக்கும். மணலை அள்ளி விற்பார்கள், மண்ணை அள்ளி விற்பார்கள், மலையை வெட்டி விற்பார்கள், தடுக்க முடியாது. காரணம், அதிகாரமற்ற எளிய மக்கள் நாம், அரசியல் வலிமையற்ற அடித்தட்டு மக்கள் நாம். அப்ப வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்டு விட்டது. இந்த சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக புதிய ஒரு சமூகம் படைப்பதுதான் புரட்சி என்கிறார் பகத்சிங். அப்படி முற்றுமுழுதாக ஒரு புதிய ஒரு சமூகம் படைப்பதற்காகத்தான் பொறியாளர்கள் இந்த களத்திலே நிற்கிறார்கள். புதிய ஒரு கட்டடம், கட்டிய கட்டடத்திற்கு வெள்ளையடிக்க வந்தவர்கள் அல்ல நாங்கள். அந்த கட்டடத்தை இடித்து தரமட்டமாக்கிவிட்டு புதிய ஒரு கட்டடம் கட்டுவதற்கு வந்த புரட்சியாளர்கள் உங்கள் பிள்ளைகள். எந்த பிரச்சனை எங்கு நடந்தாலும் முதலில் களத்தில் நிற்பது நாம் தமிழர் பிள்ளைகள் தான். சாலையிலே விபத்தில் ஒருவர் இறந்து போனால் பல ஆயிரக்கணக்கானவர் சாலையை கடந்து போவார்கள், சாலையை கடந்து போவார்கள். அது இறந்து கிடப்பது சாலையில் கடந்து போறவர்களுடைய அப்பாவா இருக்கலாம், மாமாவா இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், மைத்துனராக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம். ஆனாலும் யாரும் கவலைப்படாமல் கடந்து போவார்கள். ஆனால் மண்ணிலே அவன் விழுந்து பிணமாகவுடன் முதலில் இந்த பிணத்திற்கு சொந்தக்காரன் என்று வந்து நிற்பது போலீஸ் தான். முதலில் அந்த பிணத்தை துணியை போட்டு மூடி பக்கத்தில் நின்று முதன் முதலாக அந்த பிணத்திற்கு, உயிரற்ற அந்த உடலுக்கு உறவினன் என்று நிற்பது இந்த மண்ணிலே போலீஸ் தான். அதுபோல இந்த நாட்டில் இந்த மண்ணில் எங்கு பிரச்சனைனாலும் அந்த பிரச்சனைக்கு முதலில் களத்தில் போய் மக்களோடு மக்களாக நிற்கிற கட்சி உண்டென்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். உடலில் எங்கு காயம்பட்டாலும் முதலில் கண் அழுகும். உடலில் எங்கு காயம்பட்டாலும் முதலில் கண் தான் அழுகும். அது மாதிரி உலகத்தில் இந்த நிலத்தில் எங்கு காயம்பட்டாலும் மக்களுக்கு எந்த துயரம் வந்தாலும் முதலில் அழுவது நாம் தமிழர் கட்சியும் அந்த கட்சியில் இருக்கிற என் தம்பி தங்கைகளும் தான்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.